வனத்திற்கு வெளியே ஒருத்தி. அத்தியாயம் ஐந்து. உணவு இடைவெளியின் போது வாசற்பக்கம் நிழல் தெரிந்தது. வேகமாக சாப்பிட்டுவிட்டு குழந்தைகள் ஆனந்த இரைச்சலுடன் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். யாரம்மா என்று கேட்டபடி பகீரதி வகுப்பறை வாசலுக்கு வந்தாள். வேலம்மா நின்றிருந்தாள். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா என்று கரம் குவித்து வணக்கம் சொன்னாள். வாங்கக்கா, நான் நல்லா இருக்கேன். அமுதா குட்டி எப்படி இருக்கா? படிப்பு நல்லா போகுதா? இதோ ஒரு நிமிடம் கை கழுவிவிட்டு வந்துடுறேன் என்று பகீரதி புன்னகைத்துவிட்டு விரைந்து போய் வந்தாள். நல்லா படிக்கிறா பாகிமா, உங்க தங்கமான மனசு போலவே நடக்குதுமா எதுவும். வேலம்மாவின் முகம் மலர்ந்திருந்தாலும் குரல் கரகரத்து விட்டது. தன் கைப்பையை திறந்து மூன்று ஐநூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்தாள் பாகீரதி. அமுதாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு வேலம்மாக்கா, நல்லா படிக்கிறாள்னு கேட்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இந்த பணத்தை ஃபீஸ், லேப், புத்தகங்கள்னு வச்சுக்கங்கம்மா என்றபடி வேலம்மாவின் கைப்பிடித்து வைத்தாள். ஐயோ, இவ்வளவு எதுக்கு டீச்சரம்மா? எட்டு நூறு போதும்மா, அதுவும் பரீட்சைக்கு கட்டணுமாம், அதுக்கு தானாம், அதை மட்டும் கொடுங்கம்மா போதும் என்று பதறினாள் வேலம்மா. ஹாஸ்டல்ல இருக்கிற பொண்ணு, அதுலேயும் மேலே படித்து நல்லா வரணும்னு ஆசைப்படுற பொண்ணு, நிறைய செலவுகள் இருக்கும் வேலம்மா. கைட், புத்தகங்கள், ஆன்லைன் கட்டணங்கள், அது இதுன்னு நான் கொடுக்கறதே கம்மிதான். சாப்பிட்டீங்களா? ஆமாம், நீங்கள் சாப்பிடும்போது வந்து கெடுத்துட்டேனே பாகிமா. அடடா, இல்லை இல்லை, அப்பத்தான் சாப்பிட்டு முடித்தேன். அமுதாவை நான் ரொம்ப விசாரிச்சதா சொல்லுங்கக்கா. முடிஞ்சா கால் பண்ண சொல்லுங்க. அறுவடை நேரம்ல, கிளம்புங்க, கூலியை பிடிச்சுற போறாரு சூப்பர்வைசர். வேலம்மா கசிந்த விழிகளுடன் அவளை நிமிர்ந்து பார்த்தபடி சொன்னாள். நீங்க மட்டும் இல்லைனா அமுதா இந்நேரம் என்ன ஆகியிருப்பா டீச்சரம்மா. வயசான கிழவனுக்கு ரெண்டாந்தாரமா வாழ்க்கைப்பட்டு அவனுக்கு ஆக்கி போட்டு குடியை பொறுத்துக்கிட்டு சவம் போல ஆகியிருப்பா. சரியான நேரத்தில் என் புருஷனை தடுத்து நிறுத்தி மகளிர் அமைப்பு ஆட்களை கூட்டிக்கிட்டு வந்து பேசி அமுதாவை காப்பாத்தினீங்க. தேவைப்படும் போதெல்லாம் படிப்புக்கு பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த மனசு யாருக்குமா வரும் பாகிமா? சாமின்னு நினைச்சா உங்க முகம்தான் பாகிமா என் கண்ணுல வருது. நல்லா இருக்கணுமா, வரேம்மா. அடடா, இதெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் செஞ்சுக்க வேண்டிய ஒத்தாசை வேலம்மாக்கா. அவ நல்லா படிச்சு நாலு பேருக்கு உபயோகமாக இருந்தா அதுவே போதும்க்கா. போயிட்டு வாங்க. இன்னும் நேரம் இருந்தது. ராஜவேல் சார் டேபிளிலேயே கவிழ்ந்து படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். வெளியிலே வந்தாள்.
அமுதாவின் குழந்தை முகம் கண்ணில் தெரிந்தது. ஏழ்மையின் தெறிக்கும் அறிவு, நட்சத்திரங்கள் நோக்கி பாயும் கனவு, முன்னேற தவிக்கும் மனது. பெற்ற மகளின் மனப்பாங்கு அறியாத தந்தை உண்டா? ஐயோ மாடசாமி அப்படியொரு தந்தை. அவளை குடிகார வடிவேலனின் வாழ்க்கைக்குள் தள்ள விரும்பிய தந்தை. நல்ல வேளை எல்லா தரப்பு உதவியும் கிடைத்து இப்போது அமுதா பன்னிரண்டாம் வகுப்பில் சிறப்பாக மதிப்பெண் எடுத்து முதல் மாணவியாக வந்து கொண்டிருக்கிறாள். பாரதி! அந்த அழைப்பு, அந்த குரல் சிலையாகி விட்டது போல் தோன்றியது. அவன் பக்கம் திரும்ப வேண்டாம். ஐயோ, எப்படி திரும்பாமல் இருப்பது? அது சாதாரண அழைப்பா? இல்லையே, இல்லவே இல்லை. மீனாக மாற்றி ஆற்றில் துள்ளி ஓட செய்கிற அழைப்பு. விழிகளை ஈரப்படுத்தி விடுகிற அழைப்பு. ஐயோ மதிமாறன், ஏன் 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 இந்த அழைப்பு? எப்படி இருக்கிறாய் பாரதி? ஒரு தடவை கூட என்னை பார்க்க மாட்டாயா என்றான். மிக மிருதுவாகவும் இனிமையாகவும் ஒலித்த அந்த வார்த்தைகள். மெல்ல திரும்பினாள். புன்னகையும் ஒளிப்பார்வையுமாக அவன் நின்றான். நன்றி பாரதி, உன் முக தரிசனம் கொடுத்ததற்கு மிக்க நன்றி. எப்படி இருக்கிறாய்? எனக்கென்ன மதிமாறன், சீரான வாழ்க்கை. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? எனக்கும் அதேதான். என் சீரான வாழ்க்கை உன் நினைவுகளால் பின்னப்பட்டது பாரதி. இல்லை மதிமாறன், உங்கள் வாழ்வு பொன்னானது, மிகுந்த பயன்மிக்கது. தெரியும் எனக்கு. வெற்றுப்பெண் நான். என்னுடன் அது குருவி குறுகிவிடக்கூடாது. இந்த தெளிவுதான் பாரதி உன்மேல் என்னை அபார மதிப்பு வைக்கச் சொல்கிறது. தெளிவா? உண்மை அல்லவா இது? ஆனால் என் பக்கத்து உண்மை வேறாக இருக்கிறது பாரதி. ஒரு பெண்ணின் நினைவுகள் போதும் வாழ்வு முழுமையடைய என்கிறது அது. உங்கள் எக்ஸாம் எப்போது மதிமாறன்? அதை சொல்லத்தான் வந்தேன் பாரதி. பிரிலிமினரி பாஸ் ஆகிவிட்டேன். என்ன என்ன என்றாள். உள்ளே ஆயிரம் ரோஜாக்கள் மலர்ந்தன. அடுத்த கட்ட நேர்காணல் பத்து நாட்களில் டெல்லி போகிறேன். நன்றி, வணக்கம்.